ஆபீஸ்ல கிடையாது. அதற்கு அடுத்து டாக்டர் கலைஞர் படம் இருந்தது. அதற்கடுத்து பேரறிஞர் அண்ணா படம் இருந்தது. இந்த படத்திற்கு முதலமைச்சர் மாலை அணிவிக்கிறார். மற்ற அமைச்சர்கள் எல்லாம் சுத்தி நின்று கும்பிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா தமிழ்நாடு பிறந்த தின விழாவுக்கு இவங்களுக்கெல்லாம் மரியாதை செய்யறாங்களாம். உண்மையிலே முதலமைச்சர் அவர்கள் மரியாதை செய்திருக்க வேண்டுமையானால் இன்றைக்கு விழா நடந்து கொண்டிருக்கிற ஐயா ம.பொ.சி அவர்களுக்கும் ஐயா மார்ஷல் நேசமணி அவர்களுக்கும் அவர் படத்தை வைத்து மரியாதை செய்திருக்க வேண்டும். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கு ஒரு சான்றோர் திருமகன் விருதுநகர் சங்கரலிங்க நாடார் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த வரலாறு இந்த தமிழகத்தில் இருக்கிறது. உயிர் நீத்த வரலாறு. அவர் படத்தை வச்சு முதலமைச்சர் மாலை போட்டிருந்தாருன்னா நம்ம எல்லாம் பாராட்டலாம், சந்தோஷப்படலாம். இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? காமராஜர் ஆட்சி என்றால் என்ன? ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காமராஜர் ஆட்சி ஒருத்தர் பேசுறாரு, ஒருத்தர் வந்து இல்லவே இல்லைன்றாரு. மறுபடியும் அடுத்த நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, ஆமாங்கிறார். அடுத்த நாள் பார்த்தா சென்னை மாநகரம் முழுவதும் ஆளும் காமராஜர் ஆட்சி என்று முதலமைச்சர் படத்தை போட்டி போஸ்ட் ஓட்டுறாங்க. காமராஜர் ஆத்மா கூட இதை மன்னிக்காது. காமராஜர் ஆத்மா கூட மன்னிக்காது. படிக்க கற்றுக் கொடுத்த தலைவர் காமராஜர் எங்கே? குடிக்க கற்றுக் கொடுத்த திராவிட மாடல் எங்கே? உண்மையான காமராஜர் ஆட்சி வரப்போகிறது. எங்கள் தலைவர் அண்ணாமலையுடைய தலைமையிலே காமராஜர் ஆட்சி வரப்போகிறது. நீங்க பார்க்க தான் போறீங்க எப்படி இருக்கும் காமராஜர் ஆட்சி. அன்பு தம்பி முத்துரமேஷ் தெளிவா சொல்றாரு. அவர் பாஜக தலைவரான பிறகு காமராஜரை பற்றி பேசவில்லை. அவர் உள்ளத்துல மனசுல உடல்ல என்னைக்கு இருக்கிற ஒரு தலைவர் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் பணியில் இருக்கும் போது கர்நாடகத்திலே கன்னடத்திலே இப்படி ஒரு தலைவர் இருந்தார் என்று எங்கள் மாநில தலைவர் சொல்லுகிறார், பேசுகிறார். அவர் மட்டுமல்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோட்டையிலே கொடியேற்றுவதற்கு முன்பாக, ஒவ்வொரு புதிய திட்டங்களையும் அறிவிப்பதற்கு முன்பாக சொல்கிறார், தென்பகுதியிலே பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்திருந்தால் என் திட்டங்களை எல்லாம் பாராட்டி மகிழ்ந்திருப்பார் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்கிறார். இதுதான் பாஜகவுக்கும் பெருந்தலைவருக்கும் இருக்கிற உண்மையான நட்பு உறவு. அதிகமான நேரம் நான் எடுத்துக்கொள்ள கூடாது, ஏனென்றால் எங்கள் தலைவர் பேசுவதை நாம் கேட்க வேண்டும். இங்கே தம்பி பாலகிருஷ்ணன் பேசினார், வியாபாரிகள்லாம் கஷ்டப்படுறாங்க, திடீர்னு தீ விபத்து, தம்பி திடீர்னு தீ விபத்து, கடை வியாபாரிகள்லாம் நஷ்டம் அடைஞ்சிட்டா என்ன பண்றது, அவங்களுக்கு வழியே இல்லை, பென்ஷன் திட்டம் வேணும்னு பாலகிருஷ்ணன் சொன்னார். பாலகிருஷ்ணன் ரொம்ப திறமையானவர். 2019 தேசிய வியாபாரிகளுக்கு பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. 2019 கொடுத்தாச்சு. நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம். இங்க அண்ணன் விக்ரமராஜா இருக்கார்ல, என்னைக்காவது ஸ்டாலின் போய் அவரை வாழ்த்தி போட்டோ